ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஞான யோக ரகசியம் ஸ்ரீ கருணையானந்த ஞான பூபதிகள். முதல் மந்திரம். துரியமும் துரியாதீத சுப்பிரகாச தோன்ற சரியையும் கிரியை நீத்த சாதனமாகும் யோகம் அரிய பல யோக பாத மதி லுக ரிராச யோக விரிவெலாம் சுருக்கி சொல்வோம் வெள்ளிடை மழை போன்றே. யோகம் என்றால் சித்த விருத்திகளை நிரோதித்தல். அது சேருதல், புணர்தல், கூடுதல், உபாயம், நிஷ்டை, அதிர்ஷ்டம், உபச்சாரம், முயற்சி, உற்சாகம், எத்து கூட்டம், கூட்டல், தகுதி, தியானம், சமாதி, பலன், பொருத்தம், வரம் என்றும் ரகசியம் என்றால் அந்தரங்கம் என்றும் பொருள் தரும். யோகம் என்பது பிரமாணம், விகற்பம், நித்திரை, சுருதி, விபரியம் என்னும் ஐந்து விருத்திகளையும் தடுத்து சித்தம் நிர்விஷய சைத்தன்ய மாத்திரமாக நிலைத்தல். அத்தகைய யோகமாவது அட்டாங்க யோகம், பரியங்கி யோகம், கேசரி யோகம், மந்திர யோகம், பாவயோகம், மாயோகம், பாசுபத யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம், ராஜயோகம், ஞான யோகம், சாங்கிய யோகம், தியான யோகம், சந்திர யோகம், சூரிய யோகம் என பல வகைத்து. அவற்றுள் முதன் முதல் வரைந்துள்ள அட்டாங்க யோகத்தில் நான்காவது அங்கமும் கர்மயோகமுமாகிய பிராணாயாம யோகத்தின் விரிவையும் அதன் ரகசியங்களையும் அதற்கு உரித்தான பரியங்கி யோகம், கேசரி யோகம், சந்திர யோகம், சூரிய யோகம் இவைகளின் விரிவையும் அவற்றின் ரகசியங்களையும் சவித்தாரமாக இந்நூலில் விளக்குகின்றோம். யோகத்தில் பல பிரிவுகள் இருப்பினும் அவற்றின் சுவாச யோகம், ராஜயோகம் என்னும் இரண்டுமே பெரிய வகுப்புகள். சுவாச யோகமாவது தன்னிஷ்டப்படி மனதை வசப்படுத்தி கொள்ள தோழ தேகத்தை கற்ப சாதனைகளாலும் ரேசக பூரக கும்பக முதலானவைகளாலும் பலவந்தமாய் பழக்குதல். ராஜயோகமோ அஞ்ஞனமின்றி சுவாச யோகத்தினால் மனம், புத்தி முதலிய அந்த கரணங்களையும் தூள தேகத்தையும் அடிமையாக்கி ஆன்மாவின் பிரியப்படி நடத்துதல். அதாவது வாயுவை நிரோதிப்பது சுவாச யோகம், சித்தத்தை நிரோதிப்பது ராஜயோகம் என்பதே. ராஜயோக சுருக்கம். ராஜயோகம் என்பதில் ராஜ என்றால் வார்த்தைக்கு சிறந்த, மேலான என்ற பொருள். ஆதலின் ராஜயோகம் என்பது மானிடர் தமது முயற்சியால் செய்யும் மோட்ச வழி போக்கில் இந்த படியானது சிறந்ததென்றும் யோகங்களுக்கெல்லாம் இந்த யோகம் ராஜாவாக இருத்தலால் ராஜயோகம் என்றும் பெயர் ஆயிற்று. சிலருக்கு ஐந்தாவது நிலையாகிய தன்னிலையின் பிரபையாகிய ஞான யோகமன்றோ சாலவும் சிறந்தது என்ற சங்கை இங்கு ஏற்படினும் ஏற்படலாம். ஆயின் அந்நிலையில் பெரும்பாலும் முயற்சியின்றியும் பரம்பொருளின் அருட்பிரவாகப் பெருமையின் ஆற்றல் மிகுந்தும் இருக்கும். அத்தகைய அரும்பெரும் முயற்சி எடுப்பது மிக்க சிரமம் என்றும் ஒருவாறு முயற்சிக்கு அதீதமான காரியமென்றும் சிந்தித்து நடுத்தரமான முயற்சிக்கு தகுதி பெற்று சிறந்தது ராஜயோகமே என்று உணர வேண்டும். பக்தியோகம் முதிர்ந்த சாதகருக்குத்தான் இந்நிலை கைகூடும். இந்நிலையே சம்பிரஞாத சமாதியின் அறிகுறியாகும். சம்பிரஞாத சமாதி உண்டான போதே ராஜயோக பதம் உண்டாகிறது. அதாவது பிராணன் பிரம்ம ரந்திரத்தில் செல்லுங்கால் வீணாகானமும் வேணுகானமும் ஏற்படுகிறது. அப்போது தனது சித்தம் பூரண ஏகாக்கிர தன்மை அடைகிறது. அதற்கே ராஜயோகம் என்று பெயர். இருகால் விலங்குகளாய சாதாரண மனிதர்கள் நிறைந்துள்ள இம்மகிதலத்தில் லட்சம் அல்லது கோடி பெயர்களுள் ஒருவரிடமே ஒருவாறு உழல்நிலை உறக்க நிலை நீக்கி ஏகாக்கிர தரிசனம் செய்தலாகிய இருமை என்ற நிலை காணப்பெறும். இவர்களுக்குத்தான் கர்மயோகி பக்தி யோகி என்று பெயர். இருமை நிலை காணப்பெறும் 16,000 ஒருவரிடத்தான் சம்பிரஞாத சமாதியுடைய ஒருமை நிலை காணப்பெறும். இந்த நிலையை வகித்தவர்களுக்கே ராஜயோகி என்று பெயர். இந்த ஒருமை நிலை முதிர்ச்சியாக வெகு சிலருக்கே தன்னிலை கைகூடும். இந்த தன்னிலையின் இடையிலே ஞான யோக பிரபை வீசத் தொடங்கிவிடும். பக்தி யோக இறுதியில் எவ்வண்ணம் யோக பிரபையான ஒருமை நிலை தலை தூக்குமோ அவ்வண்ணமே இத்தகைய மனதின் ஐவகைத்தாய நிலைகளை பிரதமத்தில் நன்கு உணர்ந்து பக்தி யோகி கடவுளிடம் ஒருமை நிலையில் பழகி அதன்பின் தன் நிலையில் பழக முயல வேண்டும். இது பற்றியே வடலூர் திருவருட்பிரகாச வள்ளல் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும் என திருவாய் மலர்ந்துள்ளார். இந்த ராஜயோக பாகங்களான ஒருமை நிலை தன்னிலைகளுக்கு அந்நிய பக்தி, ஏகாந்த பக்தி என்ற பெயர்கள் உண்டு. அந்த நிலையில் எல்லாவற்றையும் தான் வழிபடு கடவுளின் சொரூபமாக பாவித்து தன்னையும் தியானத்தையும் மறந்து நிற்பதும், தான் வழிபடுகிற பரமார்த்த சொரூபமாக மட்டும் இருந்து அதுவும் நழுவாமல் நழுவி நிற்கும் தன்மையும் இருத்தலாலேயே இவற்றிற்கு பக்தி குறித்தாய பெயர்களும் பொருந்துகின்றன.
சித்த நிரோதமாகிய ராஜயோகமின்றி பின்னால் கூறப்பெற்றுள்ள மகா முத்ரை முதலிய சோடச முத்திரைகளும் ஏனைய அபியாசங்களும் சோபிக்க மாட்டா. சித்த நிரோதம் இல்லாதவனுக்கு சாந்தி இல்லை, சாந்தி இல்லாதவனுக்கு சுகம் இல்லை, சுகம் இல்லாதவனுக்கு என்ன பதவி இருப்பினும் துக்க சாகரமே யாகும். இதை பற்றி எனது ஞான பிதாவாகிய புலவர் நாயகம் ஸ்ரீலஸ்ரீ அப்துல் ரஹ்மான் சாஹிபு ஒளியுல்லா அவர்கள் சொன்னதாவது: பணம் படைத்தவர்கள் எல்லோரும் பிரபுக்கள் அல்ல. கூலி வேலை செய்து பிழைக்கும் பஞ்சமர் முதலியவர்களும் பிச்சைக்காரர்களுமே அநேகமாக பிரபுக்கள். ஏனெனில் தடாகமானது தனக்கு எவ்வளவு நீர் வேண்டுமோ அதுவரையில் உட்கொண்டு அதற்கு மேல் வருகிற நீரை வெளியில் விட்டு விடுவது போல பிரபுக்களாய் உள்ளவர்கள் தனக்கு ஒரு நிதானமான வேண்டிய பொருள் இன்னதென்று ஓர் வரையேற்படுத்தி கொண்டு அதற்கு மேல் வருமானமுள்ள பொருளை நல்வழியில் செலவழிக்க மனமுடையவர்களாக இருப்பார்கள். அங்ஙனமின்றி கோடி ரூபாய் சம்பாதித்தாலும் இன்னும் அக்கம்பக்கத்தில் உள்ளவன் பொருளையும் அபகரித்து கொண்டு தானும் வயிறார உண்ணாமல் பிறருக்கும் ஈயாமல் பணங்காத்த பூதமாக இருப்பவர்களை காவற்காரன், தோட்டக்காரன், வண்டிக்காரன், கோழிக்காரன், பிச்சைக்காரன், ஆட்டுக்காரன், மாட்டுக்காரன் என்பவர்களைப் போன்று இவனும் ஒரு பணக்காரன். அதாவது காவல்காரனைப் போல பணத்தை காத்து பிறருக்கு ஒப்புவிப்பவனை அன்றி பிரபு என்று இவனை எவ்வாறு சொல்ல முடியும்? அன்றியும் பணம் படைத்தவர்களில் பலருக்கு எந்நேரமும் இதை அப்படி செய்ய வேண்டும், அதை இப்படி செய்ய வேண்டும் என்று பகலெல்லாம் ஓயா விசாரமும், இரவில் எங்கே கள்வர்கள் வந்து விடுவார்களோ, பணங்களெல்லாம் போய்விடுமே என்று திருடர்கள் வருவது போலவும் தன்னையும் தனது மனைவியையும் கட்டி வைத்துவிட்டு பணத்தையெல்லாம் எடுத்துக்கொண்டு போவது போலவும் சொப்பனாவஸ்தை உண்டாகி திகிலடைந்து தூக்கம் வராமல் சரீரம் வெளுத்து பிணியால் வருந்துதலும் அடைவார்கள். அன்றியும் ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யவில்லை என்று பல பேர் நிந்திப்பார்கள். அதிகாரிகள் பித்து பிடுங்கி தின்னு வட்டமிட்டு சூழ்வார்கள். இன்னும் அளவிறந்த அல்லல் வகையிலாக பட்டு எப்போதும் சுகம் போன்ற துக்க சாகரத்திலேயே அமிழ்ந்து வருந்துவார்கள். எளியவனோ கால் ரூபாய் சம்பாதிக்க வேண்டியதற்கு அரை ரூபாய் சம்பாதித்து விட்டானேயானால் அன்று அவன் வீடு கல்யாண வீடு போல குதூகலம் அடைந்திருக்கும். இரவில் வியாகுலமே கிடையாது. நமது எஜமான் இருக்கிற வரையில் நமக்கு எந்த விதத்திலும் குறைவில்லை என்று ஒரே எண்ணத்துடன் இருப்பான். ஆகையால் உள்ளதே போதும் என்னும் மனோ சாந்தியுள்ளவர்களும் எளியவர்களும் விசாரமற்றவர்களே பிரபுக்கள்.
போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ஒரு மனிதன் வயிற்று வலியால் அதிக தொந்தரவு அடைந்து கொண்டிருந்தான். அவன் பல வைத்தியர்களிடமெல்லாம் மருந்து வாங்கி சாப்பிட்டும் குணமடையாமல் முடிவில் நரைத்த பழுத்த ஒரு வைத்தியரிடம் போய் அந்த வியாதிக்கு மருந்து கேட்டான். அதற்கு அவர், இங்கிருந்து மேற்கே 4 கடுகை தூரத்தில் என் தமையனார் இருக்கின்றார், அவரிடம் போனால் மருந்து கிடைக்கும் என்று அனுப்பினார். அவன் அவ்வாறே போய் கண்டு மருந்து கேட்டான். அவரும் நரைத்து பழுத்து போய் இருந்ததுமன்றி முன்னவர் கூறியபடியே இங்கிருந்து மேற்கே 4 கடுகை தூரத்தில் எனது தமையனார் இருக்கின்றார், அவரிடம் போனால் நிச்சயமாய் மருந்து கிடைக்கும் என்று அனுப்பினார். அவர் கூறியபடியே சென்று அவரை கண்டு மருந்து வாங்கி புசித்து வியாதி தீர்ந்தான். ஆனால் அவர் மேற்கூறிய இருவர்களுக்கும் தமையனாக வயதில் மூத்திருந்தும் 25 வயதுடைய வாலிபனை போல காணப்பட்டார். அதை அவன் கண்டு ஆச்சரியமடைந்து, ஐயா, தங்கள் இளைய சகோதரர்கள் விருத்தியாபரை போல இருக்க தாங்கள் மாத்திரம் வாலிபர் போல் இருக்க காரணம் யாது என கேட்க பின்வருமாறு கூறுகின்றார். நீர் முதன் முதல் கண்ட எனது தம்பி மகா யோக்கியன். அவனுடைய மனைவியோ திருடுவதில் மகா சாமர்த்தி. அதனால் எங்கே திருட்டு போனாலும் இவள் பேரிலேயே சந்தேகம் தோன்றி சச்சரவுகள் நேரிடும். அந்த வழக்கை தீர்த்து விடுவதே அவனுக்கு எப்போதும் வேலை. அன்றியும் இவளா நமக்கு மனைவியாக வந்து வாய்க்க வேண்டும் என்கிற விசனத்தினால் நரைத்து பழுத்து போனான். நீர் இரண்டாவது கண்ட எனது தம்பியும் யோக்கியனே. ஆனால் அவனுக்கு வாய்த்த மனைவியோ விருது பட்டிக்கு போகிற சண்டையே என் வீட்டு வரையிலும் வந்துவிட்டு போ என்று ஊர் சண்டையை விலை கொடுத்து வாங்குபவள். அந்த சச்சரவை விலக்கி விடுவதே பொழுது விடுந்தால் வேலையாயிருக்கிறான். அந்த விசாரத்தாலேயே அவனும் தளர்ந்து போனான். என் மனைவியோ அவ்வாறன்று பக்தாவிற்கேற்ற பதிவிரதை, அடுத்த வீடு இன்னதென்று அறியாத உத்தமி. நாங்கள் இருவரும் பூவும் மணமும் போலும் உடலும் உயிரும் போலும் ஒற்றுமையாக வாழ்கின்றோம். கவலை என்பதின் சொரூபமே இன்னதென எங்களுக்கு தெரியாது. கவலையற்றவன் கடவுளை பெற்றவன் என்பதற்கு இணங்க எனக்கு கவலை வராதிருப்பதாலேயே இவ்வளவு திடகாத்திரமாய் இருக்கிறேன் காயசித்தி முதலியவைகள் நான் செய்திருப்பேன் என்று நீர் கனவிலும் நினைக்க வேண்டாம் என்று சொல்லி அனுப்பினார் என்று எனது பிதா அவர்கள் திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார்கள். இந்த கதையினால் சஞ்சலமற்றவர்களே பிரபுக்கள் என்று புலப்படுகிறது. மலர்ந்த முகமே வாழ்க்கையின் இன்பம்.
ஞாதுரு ஞான ஞேயம் என்னும் இவையாவும் மனதின் கற்பனை மாத்திரமாய் இருத்தலால் அதற்கு மனம் என்று கூறலாயிற்று. காணப்பெறுவதாகிய இப்பிரபஞ்சம் அனைத்தும் மனதிற்கு தோற்றப்படுவதாகிய திரிசயமாம். மனதின் சங்கல்பம் இல்லாவிடின் உலகம் தோன்றுவதில்லை. மனம் லயமானால் துவைத நாட்டமும் லயமாகி அத்துவைதமாகின்றது. சாம்பவி சண்முகி முத்ரைகளின் மகுடத்தின் கீழ் கூறியுள்ள நாத உபாசனை, நாதானு சந்தானம் என்னும் தசவித நாதகீதமாகிய தேவகானங்களை கேட்டு ஆனந்த பரவசமடையச் செய்வதும் இந்த ராஜயோகத்தினால் அடைய பெறும் இன்றியமையாத பெரும் பயனாகும். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த ராஜயோகம் இல்லாமல் சுவாச யோகமும் சுவாச யோகமில்லாமல் ராஜயோகமும் சித்திக்காது. நெய்யை உபயோகப்படுத்திக் கொள்ளும் வரையில் தொன்னை உபயோகமாவது போன்றும், உப்பருகியில் ஏற விருப்பம் உடையவர்களை ஏணியானது வருத்தமின்றி அவர்களை அவ்விடத்தில் சேர்ப்பித்தல் போன்றும், உன்னதமாகிய மேற்பூமியை உடைய ராச யோகத்தில் ஏற விருப்பமுடையவர்களை இந்த சுவாச யோகமானது வருத்தமின்றி சேர்ப்பிக்கின்றது. இஃதன்றி மந்திர தந்திர யோகங்களினாலும் சகுன நிர்குண தியானங்களினாலும் ராஜயோகத்தை கிட்ட முடியாது. இது காரணம் பற்றியே ராஜயோகம் சித்திக்கிற வரையிலும் சுவாச யோகத்தை அனுசரித்து தீர வேண்டும் என்பது கருத்து. சுவாச யோகமாகிய பிராணாயாம யோகம் கைகூடாவிடின் ஞானம் சித்தியாதென்பது முடிவான துணிவு. யோகம் ஞானத்திற்கு சாதனமானது. யோகத்தினால் விஞ்ஞானம் சித்திக்கின்றது. ஞானத்தினால் யோகம் பிரகாசிக்கின்றது. பிரகாசம் பொருந்திய ரத்தன கற்கள் சாணையில் தீட்டப்படாவிடின் எப்படி பிரகாசிக்காதோ அப்படியே அப்பியாச யோகமின்றி ஞானம் பிரகாசியாது. ஆதலின் யோகத்திலிருந்து ஞானத்திற்கு போகிறவர்களுக்கே முறையாக சகலமும் சித்திக்கும். இதனாலேயே யோகமில்லா ஞானம் என்ன வீண் வீணையோ என்றனர் பெரியார். பிராணாயாமத்தை அனுஷ்டித்து மனம் சாந்தத்தை அடைந்த பிறகு பிரத்யாகாரத்தை அனுஷ்டித்தால் மனமானது விஷயங்களில் ஓடி தாவாமல் அமைதி பெற்று நிற்கும். ஆனால் மனதை அடக்கி ஆள்வது சாமானியமல்ல. விக்ரமாதித்தன் முருங்க மரத்தில் தொங்கிய வேதாளத்தை பிடித்து கொண்டு வரும்போது அது சொல்லும் பொருள் அறிய முடியாத கதையை விக்ரமாதித்தன் விடுவித்தவுடன் கட்டவிழ்த்து கொண்டு மறுபடியும் முருங்க மரத்தில் ஏறிக்கொள்ள மீண்டும் மீண்டும் பிடித்து பிடித்து கட்டி கடைசியாக வசப்படுத்தி கொண்டு வந்தான் என்னும் கதையைப் போல ஓடி திரியும் மனதை சிறிது சிறிதாக வாயுவை அடக்கி வசப்படுத்துவது போல அடக்க முயல வேண்டும். இவ்விதமாக மனதை அடக்குவதற்குத்தான் பிரத்யாகாரம் என்று பெயர்.
பிரபுலிங்க லீலை. மனமொருத்தன் வசப்படுமேலவன் பிணை வருத்தும் பிறப்பை அணுகடான். போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் தமக்கு யார் மீதாவது சந்தேகம் தோன்றினால் அவன் என்ன செய்கிறான், ஏது பேசுகிறான், எங்கே போகிறான் என்று மறைவாக நின்று ஆராய்வது போல மனமானது விஷயங்களில் பற்றி கொண்டிருக்கையில் மனிதன் தனது சித்தத்தை அதனோடு கலவாமல் வேறாக நின்று இப்போது மனம் என்ன நினைக்கிறது என்று ஆராய்ந்தால் மனதிற்கு தனியாக ஒன்றை நினைப்பது அசாத்தியமாகும். ஆனால் ஓடி அலைந்து திரிவதை இயற்கையாக உடைய மனதை சில காலம் அடங்க பழகிவிட்டு திரும்பவும் விட்டுவிட்டால் அது சாமானியத்தில் வழிக்கு வராது. அன்றியும் சூட்சுமமாயுள்ள மனமானது வேறாகவும் தான் வேறாகவும் பார்த்து கொண்டிருப்பது பெரும்பாலாரால் முடியாத காரியம். ஆகையால் அபியாச ஆரம்பத்தில் மெஸ்மரிஸ்காரர் போல சடப்பொருளினது மீது மனமானது சில காலம் நிற்க பழகிக்கொண்டு அதன்பின் மனம் என்பது யாது, அது எங்கே இருந்து எப்படி உதிக்கிறது என்று சரீரத்தை விட்டு புறத்தில் போகாதபடி ஒவ்வொரு உறுப்பில் பதியும்படி அடிக்கடி கவனித்து கொண்டே வந்தால் அதனுடைய வேகம் நாளுக்கு நாள் குறைந்து நமது இஷ்டப்படி நடக்கும். சிலர் மனமானது பிரபஞ்சத்தில் செல்லாத வண்ணம் எப்போதும் அதை ஒரு முன்னிலையாக வைத்து ஒரு மனிதருடன் பேசிக் கொண்டிருப்பது போலவே அதனுடன் பேசிக்கொண்டிருந்து அதன் விருத்தியை அடக்கி விடுகிறார்கள். இவ்வாறு மனதை அடக்கிய பின்பு அதை ஏதேனும் ஒரு லட்சியத்தில் நிறுத்தி அதையே சிந்தித்து கொண்டிருக்கும்படி செய்தல் வேண்டும். இப்படி செய்வதற்குத்தான் தாரணை என்று பெயர். பணத்தை செலவிட்டாலும் மனதை செலவிடாதே. இத்தாரணையை பசுமையாயும் ஏகாந்தமாயும் மனோல்லாசமாயும் நிசப்தமாயும் இருக்கிற ஓரிடத்திலிருந்து பழகுவது நன்மை. சில காலம் வரையில் இவ்வாறு பழகி வந்து தேர்ச்சி அடைந்த பின் ஒரு லட்சியத்தில் மனமானது நீடித்த காலம் நிற்க பழகுதல் வேண்டும். இவ்வாறு செய்வதற்குத்தான் தியானம் என்று பெயர். இந்த தியானம் அதிகரிக்க அதிகரிக்க லட்சியம் முதலான சொரூபங்கள் மறந்து பிரக்ஞையற்று சைத்தன்ய மாத்திரமாய் நிற்றலே சமாதி ஆகும். முதல் மந்திரம் முடிந்தது. தொடரும். ஓம்.